ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டக்குன்னு அரைச்சி வைக்கக்கூடிய ஒரு சிக்கன் குழம்பு பார்த்துடலாம். அதுக்கு நான் என்னென்ன போட்டேன் அப்படின்னா, வத்தல், மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, கொஞ்சம் முந்திரி பருப்பு, தேங்காய் சில்லு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டு அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி அதையும் போட்டு ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். உங்ககிட்ட கொஞ்சம் மல்லி எல்லாம் ஒரு ஒரு நாலஞ்சு புதினா இருந்தாலும் போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வினிகரும் மஞ்சத்தூளும் போட்டு சிக்கனை அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த நான் வறுத்த சட்டியிலேயேவும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த சட்டியிலேயேவும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் காஞ்ச உடனே நம்ம வினிகர் மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை போட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வந்து நல்லா விரவி விட்டுக்கணும். நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த நம்ம அலசி போட்டோம் இல்லையா, முதல்ல வினிகர் போட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை அலசிக்கணும். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவை அலசிட்டு அந்த தண்ணியே வந்து இதில் இருக்கும். அதை நல்லா கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் மட்டும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கரண்டிக்கு நல்லா அங்கிட்ட இங்கிட்டும் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு லெட் போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இது கூடலாம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா ஐட்டங்கள், இது எல்லாமே நல்லா க ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பசங்க சாப்பிட்டதுனால காரம் அவ்வளோவா வைக்கலை. அதை போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அது நல்லா, அதாவது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாகவும் அரைக்க வேண்டாம். நம்ம சட்னி இதுகளுக்கெல்லாம் எப்படி அரைப்போம் அந்த பதத்தில் வந்து நம்ம இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். அது கூட நம்ம ஏலக்காவும் போட்டுருக்கிறேன் நான். ஏலக்காவும் போட்டேன், ஒரு மூணு ஏலக்காய் போட்டேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ கறி, ஒரு கிலோ கறிக்கு ஒரு மூணு ஏலக்காய் போட்டேன். எல்லாத்தையுமே வந்து நம்ம இது இந்த இஞ்சி பூண்டு வெந்துட்டு இருக்கிறப்ப அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து அப்படியே அதில் கொட்டி அந்த நம்ம இஞ்சி பூண்டு கறி எல்லாம் வெந்துட்டு இருக்கு இல்லையா, அதை கொட்டி நல்லா விரைய விட்டுறணும். நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படின்னா தண்ணி ஊற்ற வேண்டாம். இல்லை கொஞ்சம் நார்மலாக ஒரு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் அந்த மிக்சி சா ஜாரை அலசி நல்லா தண்ணி விட்டுறணும். தண்ணி விட்டு அது வந்து நல்லா அந்த மசாலா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு திருப்பி ஒரு லெட் போட்டு மூடி நல்லா கொதிச்சு இறக்கி வந்த உடனே ம இது மல்லித்தூள் போட்டு இறக்கி, மல்லித்தூள் கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான அரைச்சி வச்ச
நீ என்னவா கறியே?
நல்ல ஸ்மெல் வருதா?
சிக்கன் குழம்பு ரெடி. நம்ம வந்து இன்னைக்கு
ஏக்கா?
ஆ,
பிராய்லரில் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் நாட்டுக்கோழியில் செஞ்சீங்க அப்படின்னா குழம்பு செம்மையாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
இல்லை, அவர் எப்பயுமே கொஞ்சம் சிக்கன் இங்கே நாங்கள் அவங்ககிட்ட அடிக்கடி தான் வாங்குவோம். என்ன ஊட்டி எலும்பு சிக்கன் ஊட்டி அதிகமாக கூட்டு கூட்டு கொடுப்பாரு.
ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் இந்த மெத்தடில் தான் வைப்பேன். நாட்டுக்கோழி குழம்பு இந்த மெத்தடில் வைப்பேன். சரி, இன்னைக்கு இந்த குழம்பு இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம்னு நிறைய டைம் இந்த மாதிரி வச்சிருக்கிறேன். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
யாரடி நீ?